Welcome to Pushpawin Maadi Thottam. முக்கியமாக ஒரு விஷயம் இப்போ சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டர்ட்டில் டர்ட்டில் வைன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் சொல்கிறாங்க. சும்மா ஒரே ஒரு குட்டி இத்தனை ஒன்று வச்சேன், எந்த அளவுக்கு பரவி இருக்கு பாருங்க. அழகாக தூங்கிட்டு இருக்கு. இது வந்து செம கூலிங்காக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்கு, சில்லுன்னு. ஒரு சாமந்தி செடியும் செத்து போச்சு. பூவெல்லாம் வச்சிச்சு, ஆனால் செத்து போச்சு. என்ன ரீசன் இல்லை, அது வரைக்கும் தூங்கிட்டுருக்கு. இந்த கத்திரி செடிக்கு ஒரு மூடாக்கு மாதிரி செயல்படுதுங்க இந்த டர்ட்டில் வைன். இந்த கத்திரி செடிக்கு மூடாக்கு மாதிரி செயல்படுது. எனக்கு தண்ணி ஊற்றியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அவசிய நிலைக்கு வர்றதே கிடையாது. எப்போவும் செடி பச்சை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா இந்த ஒரு செடி இதோட குளிர்ச்சி தன்மை இது வந்து காற்றுல இருந்து எடுத்துக்கிறது போல இருக்குது. தண்ணி ஈரப்பதம் நீ பத்து நாள் தண்ணி ஊற்றலனாலும் அது உயிரோடு இருக்கும். அந்த மாதிரி கேரக்டர் இருக்குது அந்த செடிக்கு.